பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்களே, புதிய நாளை காண செய்திருக்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் நன்றி சொல்லலாமா? இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின புத்தகம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரத்துல எட்டாவது வசனம், நான் கர்த்தர், இது என் நாமம். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவருடைய நாமம் இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதும் மிக தோத்திரம், வானிலும் பூவிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது, வானிலும் பூவிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது, தூதர் சொல்லி துதித்திடும் நாமமது, தூதர் சொல்லி துதித்திடும் நாமமது, இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக தோத்திரம். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அழகாக இங்க குறிப்பிடுகிறார் ஏசாயா தீர்க்கதரிசியில, நான் கர்த்தர், இது என் நாமம். அவருடைய நாமம் அது மிகவும் வல்லமையானது. அவருடைய வல்லமையை வேற எதற்கும் தர மாட்டேன் என்று சொல்கிறார் ஆண்டவர். வேற எதற்கும் கொடே, வேற எந்த பொருளுக்கும் நான் கொடுக்க மாட்டேன், வேற எந்த விக்கிரத்துக்கும் நான் கொடுக்க மாட்டேன். நான் கர்த்தர், இது என் நாமம். அவருடைய நாமம், அவருடைய நாமத்தை தரித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் அவர் வல்லமையாக இறங்குகிற தேவனாய் இருக்கிறார். அவர்களை வைத்து பெரிய காரியங்கள் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய நாமத்தை நாம் தரித்துக் கொள்ள நாம் கொடுத்து வைத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அவருடைய நாமத்தை, அவருடைய வல்லமையான செயல்களை வேற எதற்கு அவர் தருகிறது கிடையாது. நீங்க இயேசுனுடைய நாமத்தை தாங்கி இருந்தீர்கள் என்று சொல்லி சொன்னார், அவருடைய நாமத்தை தாங்கி இருந்தீர்கள் என்று சொல்லி சொன்னார். அழகாக தேவன் உணர்த்துகிறாருங்க, அவருடைய மகிமையை வேறு ஒருவருக்கும், என் துதியை விக்கிரகங்களுக்கு கொடேன் என்று சொல்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அந்த மகிமை யாருக்கும் தரமாட்டார் ஆண்டவர். யார் யாரெல்லாம் ஆண்டவரை தாங்கி இருக்கிறாங்களோ அவங்களோடு கூட இருக்கிறார் ஆண்டவர். அவருடைய நாமத்தை தாங்கி இருக்கக்கூடிய பிள்ளைகளாக நீங்களும் நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட ஆசைப்பட வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தை நாங்கள் தாங்கணும், உம்மோடு கூட நாங்கள் இசைந்திருக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் நீங்க ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவருடைய நாமம் அது பரிசுத்தமானது. அவருடைய நாமத்தை நீங்களும் நானும் தாங்கி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார். அவருடைய நாமம் அது வல்லமையான நாமம், அது அற்புதமான நாமம்.
இந்த நாமத்தை தரித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வல்லமையான காரியங்களை செய்வார்கள். ஆமென். வாங்க ஜெபிக்கலாம். நேசிக்க நண்பர் தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, நான் கர்த்தர், இது என் நாமம் என்று சொல்லி என் மகிமையை வேற ஒருவனுக்கும் என் துதியை வேற எந்த ஒரு விக்கிரகங்களுக்கு நான் கொடேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆமாண்டவரே, வல்லமையான வார்த்தைகளை சொல்லியிருக்கிறீங்க. அதை நாங்கள் புரிந்து கொண்ட பிள்ளைகளாக உம்முடைய நாமத்தை தரித்துக் கொண்டு நாங்கள் உம்மையே துதித்துக் கொள்ள, ஆண்டவரே உம்மையே பிடித்துக் கொள்ள தேவன் எங்களை அழைக்கிறீர். உம்முடைய நாமத்தின்படியே நாங்கள் வாழவும், உம்முடைய நாமத்தின்படியே நாங்கள் ஆண்டவரே உயிர் வாழவும் நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமாண்டவரே, நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்க அந்த புத்திர ஸ்லாக்கியத்தை நாங்க பயன்படுத்திக் கொள்ள தேவன் எங்களை அழைக்கிறீங்க. ஆமாண்டவரே, நீங்க எல்லாரையும் எங்க எல்லாரையும் உங்களுடைய பிள்ளையாக நீங்க அழைத்திருக்கிறீங்க. அதற்கு நாங்கள் எங்களை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் தாங்கி இருக்கிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவர், உம்முடைய ஜனங்களாக நாங்கள் இருக்கிறோம். ஆண்டவருடைய மேய்ச்சலின் ஆடுகளாக இருக்கிறோம். பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நீங்க எடுத்து பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமத்தை தாங்கி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கிருபை இறங்குவதாக, பிள்ளைகளை தொடும்படி ஜெபிக்கிறோம். முழுதுமாக எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. துதி கனமகிமை எல்லாவற்றும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் வல்லமையாக உங்களை பயன்படுத்துவார். ஆமென்.